கார்த்திக் ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்திகிட்ட வந்து ராஜா தாத்தா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கணும், மாமாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் மட்டும்தானே தெரியும்னு சொல்லிட்டு ராஜா தாத்தா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து அபிஷேகம் இதெல்லாம் கார்த்திக் கையாலே வந்து பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. உங்கள் பேரனை பார்த்தா உங்களை பார்த்துக்கிற மாதிரியே தான் இருக்குது. நிச்சயம் அவர் சொன்ன வாக்குறுதியை வந்து நிறைவேற்றுவாங்க. நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என் பையனை கூப்பிட்டு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க வேண்டியது என் பேரனோட பொறுப்பு. நிச்சயம் வந்து என் பேரை வந்து காப்பாற்றிடுவான். இத்தனை நாளாக வந்து நான் கொஞ்சம் சோகமாக இருந்தேன். என் பேரன் எல்லா பிரச்சனையும் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். வாப்பா உன்னோட பாட்டியை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க பாட்டிக்கு. என்ன யார் வந்திருக்கா தெரியுமா? என்னது வித்தியாசமாக உங்கள் வாய்ஸில் வந்து சந்தோஷம் தெரியுது. அப்போனா ரொம்ப முக்கியமானவங்க தான் வந்திருக்காங்க. ஆமாம், நமக்கு பிடிச்சவங்க முக்கியமானவங்க வராங்க. ஓ, அவர் வந்திருக்காரா? சரி சரி, நான் தடபுடலாக வந்து welcome பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டமால் டுமிலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம பாட்டி. அதே மாதிரி வைக்கிறாங்க. என்ன தாத்தா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நீ வந்திருக்கன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏ கார்த்தி வந்திருக்காங்க கார்த்தி வந்திருக்காங்கன்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன தம்பி ரொம்ப நாளாச்சே பார்த்து உங்களை இங்கே பக்கம். இல்லைங்க அந்த பக்கம் இருந்தேன், இப்போ இங்கே தான் நான் எப்போதுமே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க கார்த்தி. அப்படியே ஆர்த்தியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. என்னப்பா எப்படி இருக்க பாட்டி? எப்போதும் போல் நான் ஜம்முன்னு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்ப்பா, உனக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு வந்து பண்ணணும். தம்பி வந்திருக்காருல்ல, ரூமெல்லாம் வந்து தடபடலாம் வந்து ரெடி பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் வேணாம், எப்போதும் ரூம் இருக்கிற போதே இருந்தால் போதும்னு சொன்னேன். வாப்பா அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு நமக்கு நேரம் இல்லை, இன்னும் ஒரு மாதம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்கள் அத்தையும் மாமாவையும் நம்ம தான் வந்து சரி செஞ்சு இங்கே கூட்டிகிட்டு வரணும். என்ன ஆச்சு முதல்ல? என்ன தாத்தா நம்ம மாமாவுக்கு பிரச்சனை? நீ வேற, அவன் என்ன பண்ணி வச்சான்னு உனக்கு தெரியாதுல்ல. இப்போ நான் சொல்கிறேன். உங்கள் அத்தை இருக்கால்ல சாமுண்டீஸ்வரி, தெரியுமில்ல? ஆ தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, அவளை எப்படி தெரியும் உனக்கு? அவங்க ரொம்ப கோவக்காரவங்க தெரியுமா, கிட்டக்க யாரையுமே சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ இதில் அது வேறையா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான இன்ட்ரோ சீன் வந்து மாதம் வந்து கொடுக்குறாங்க. காரில் வந்து ஒரு திருவிழாவில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அவங்களுக்கு எல்லாருமே வந்து முதல் மரியாதை வந்து கொடுக்குறாங்க. அப்படியே கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறப்ப ஒருத்தவங்க மாலையெல்லாம் வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க, சால்வை வந்து போத்துறாங்க. அதே மாதிரி தலையில் வந்து அந்த பரிவட்டம் வந்து சூப்பராக வந்து கட்டுறாங்க. அம்மா உங்களுக்கு தாம்மா முதல் வரியும் அதை வந்து கொடுக்கணும், வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தாம்மா நம்ம ஊரோட அடையாளமே அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா நான் எதை சரி செய்யணும் அதை சொல்லுங்கள். முதல்ல அவங்க ரொம்ப வந்து கோவக்காரங்க மட்டும் இல்லைப்பா, அவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு எப்போதுமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
நீ அவங்க மனசை வந்து மாற்றணுன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து போய் மாற்றினா தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது, எப்படி தாத்தா போக முடியும்? நிச்சயம் போக முடியும், அதுக்கான வழி இருக்குது அப்படின்னு தாத்தா வந்து ரகசியமாக ஒரு பிளான் வந்து சொல்கிறாங்க. சரி தாத்தா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரியை இந்த பக்கம் காட்டுறாங்க. அவங்க வீட்டை வந்து டாப் ஆங்கிளில் காட்டுறாங்க, சுற்றி சுற்றி காட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு பொண்ணு இருக்காங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனசை மாற்றி கூடிய சீக்கிரம் இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துடுவல? கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவோம் தாத்தா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து ஆறுதலாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து என் பொண்ணுங்களாம் பார்க்க போகிறேன், மூத்த பொண்ணு வந்து துர்கா வந்து இருக்காங்களே அவங்கள தான் முதல்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஹீரோயினை வந்து காட்டுறாங்க. தூரத்தில் வந்து அப்படியே குடுகுடுன்னு ஓடி வர மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை ரொம்ப மாசாக சூப்பராக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. நிச்சயம் வந்து நம்ம கார்த்தி கிராமத்து சீக்வன்ஸ்லேயும் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு இதுலேருந்தே நமக்கு தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு சீனும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சாமுண்டீஸ்வரியை எப்படி மனசு மாற்றி திருப்பி இந்த கோயிலை வந்து திறக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் ராஜா தாத்தாவோட கௌரவத்தை காப்பாற்றுவாங்க தான். அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்ப்போம்.